வேறு ஃபுல்லாக வியூ பாயிண்டே நல்லா இருக்கு. ஏன் வினோதா?
அட வாங்க சாமி பாக்க.
போகலாம் போகலாம். பாருங்க ஃபுல்லாக தண்ணி தண்ணி போயிட்டுருக்குடே வாய்க்காலாட்ட.
கீழ இறங்கு தேவி, கீழ இறங்கு.
ஏதோ சொல்ல வர வர வருங்க.
அதான் சொல்றேன், ஓவரா பேசுறீங்க. நீங்களும் உங்க மகன் இந்த கோயிலே உட்காந்துக்கோங்க.
நான் ஓவராக பேசுறேனுங்களாமா? நானும் என் பிள்ளைய வந்து இங்கேயே உட்காந்துக்கிறது அப்படிங்கிறா. ஆ
ஏன் சாத்விகா?
பேசாம மூணு பேர் இங்கேயே இருந்துக்குங்க. ஏன் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் வந்து இவங்க கம்முன்னு இருப்பாங்க.
ஏன்
வேறு இவன் சின்ன குழந்த மாதிரி பலூன் கேட்டுருக்கிறாவோ. ஆ இவனுக்கு கண்ணாடி வேணுமாம்மா? எனக்கு என்ன வாங்குறது நீங்களே சொல்லுங்க. ஏன் வேணாதா?
என்னப்பா
உனக்கு என்ன வேணும் கோயில் விசேஷத்தில்?
எனக்கு என்ன வேணும்?
ஆ வேறு கோயில் என்ட்ரன்ஸ் இதுதான். சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு.
ஆமா
அடுத்தது திங்கிற வேலை தான். என்ன சொல்கிற?
ஆமா ஆமா ஆமா,
திங்கிற வேலையில கண்ணாடி வாங்க. யார் கண்ணா கண்ணாடி வாங்கக்கா?
சாமி கும்பிட்டா சாப்பிடுறோம்.
என்ன சொல்கிறான்னா வச்சுக்கங்களேன், எதுவுமே வேண்டாம், எனக்கு சாப்பாடு மட்டும் வாங்கி தந்தா போதும் அப்படிங்கிறா. ஏன்னா
கை வலிக்குது பாப்பா தூக்குங்கப்பா.
பாப்பா தூக்குறதா? ஈரு தூக்குற.
ஏதாவது வாங்கி கொடுங்க பிள்ளைகளுக்கு.
அடவா, அவனுக்கு கண்ணாடி வாங்கலாவா? உனக்கே வேணுமா? அருவாளுக்கு வா. ஏ அருவாள் என்ன இப்படி வச்சிருக்கிறாங்க?
அருவா வாங்கி நான் என்ன பண்ண போறேன்?
கண்ணாடி அங்கே வாங்கிக்கலாம்.
ஒரு வார்த்தையாவது நீ அழகா இருக்கிறேன்னு சொல்றீங்களா?
நீ அழகுதான் வினோதா எப்பவுமே.
ஆஹ் அது நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டு தானே?
ஆனா திங்கிறது மட்டும் குறை சொல்லுவீங்க, இவ்வளவு திங்கிற அவ்வளவு திங்கிற.
என்ன வேணும்னு கேட்டேன் நான். எதுவுமே வேண்டாம், எனக்கு திங்கிறதுக்கு மட்டும் வாங்கித்தாங்க அப்படின்னா. அதனால தான் திங்கிறதுக்கு வாங்கித்தேன். பாருங்க கையில் பாருங்க எத்தனை பொருள் எத்தனை வாங்கி தந்துருக்குறேன்.
ஏய் ஒண்ணுதான்
ரெண்டு வச்சிருக்கிற பதினு மறைச்சு வச்சிருப்பியாடு.
ஒண்ணு தின்ட்டேன்.
நீங்கள் தின்னுட்டாருங்களாமா? இங்கே பாருங்க, இது ஒன்று வாங்கி தந்துருக்குறேன். கோயிலுக்கு வந்தேங்க. பாப்பா, தம்பி, வினோதா, நானும் எல்லாமே. ஏன் வினோதா தின்னுட்டே இருக்காடி, அங்கே வந்து பதில் சொல்லு.
ம் சாப்பிட்டே போய்
வந்து கோயிலுக்கு வந்தேங்க, நவகிரக கோயிலுக்கு. இன்னைக்கு வந்து மூணாவது ஞாயிற்று அது என்னது அது?
நவகிரக கோயிலா? குச்சனூர் சனீஸ்வர பகவான்.
குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு வந்தோம். மூணாவது வாரங்களாமா, அதனால சரியான கூட்டமாக இருக்குது. அதனால நோம்பு விசேஷம் வேறு. ஏன் வினோதா?
ம்
வந்தால் சாமி கும்பிட்டாச்சுங்க, அவங்க கிளம்பிட்டோம், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
வந்தோம், சாமி கும்பிட்டோம், தின்னோம்.
ஆமாங்க, எதுவுமே வாங்கி தரல, தம்பிக்கு மட்டும் கண்ணாடி வாங்கி தரேன். ம்.
ஆமா.